அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி முஸ்லீம் வெட்டிங் ஸ்டைலு பிரட் ஹல்வா எப்படி டேஸ்ட்டாக ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் பிரட் ஹல்வா ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சிடலாம். பிரட் ஹல்வா செய்கிறதுக்கு ஒரு 6 பீஸு நான் பிரெட் எடுத்திருக்கேன். இப்போ இது கார்னரை நம்ம கட் பண்ணிக்கலாம். கார்னர் கட் பண்ணிவிட்டு இதை நம்ம 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். பிரட் அல்வா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனவுடனே பிரட் அல்வாவுக்கு தேவையான பாதாமியும் முந்திரியையும் நம்ம நல்லா நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் நல்லா ஃப்ரை ஆன உடனேயே இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சாரப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூனு வெள்ளரி விதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ் ஆனில் இருக்கும்போதே வெள்ளரி விதையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா வெள்ளரி விதை கொஞ்சம் வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு 1/4 கப்பு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பிரெட் பீஸை நம்ம இதில் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணி வச்ச பிரெட்டு ஸ்லைஸ் எல்லாத்தையும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு டைம் டோஸ்ட் பண்ணுறதுக்கு 1/4 கப்பு நெய்யும், செகண்ட் டைம் டோஸ்ட் பண்ணுறதுக்கு 1/4 கப்பு நெய்யும் தேவைப்பட்டது. இந்த பிரட் அல்வா முஸ்லீம் வெட்டிங் ஸ்டைலில் உங்களுக்கு ரிச்சாக இருக்கணும்னா நீங்கள் ஃபுல்லாக இதை நெய்லேயே நீங்கள் டோஸ்ட் பண்ணுறதோ இல்லை ஃப்ரை பண்ணுறதோ பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு நெய் ஃபுல்லாக வேணாம் அப்படின்னா நீங்கள் பாதி நெய் பாதி ஆயில் சேர்த்து டோஸ்ட்டோ இல்லை ஃப்ரையோ பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு 1.5 கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டு ஸ்லைஸை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் ஒரு 1/4 கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் 1/4 கப்பு மில்க் பவுடர் இல்லைன்னா 1/4 கப்பு மில்க் மெய்டு இல்லை 1/4 கப்பு ஸ்வீட்லெஸ் பால்கோவா, இது மூணுத்தில் நீங்கள் எது இருந்தாலும் இதில் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு 1/4 கப்பு மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன்.
நான் இதில் ஒரு அரை கப்பு பால் ஏடோட நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த அரை கப்பு பாலில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரெட் ஹல்வாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு இதில் ஒரு 1/4 கப்பு ஏடோட பால் தேவைப்பட்டது. ஏன் நம்ம இது போல் பண்ணுறோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த பிரெட் ஹல்வா பார்த்திங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நீங்கள் அதிகமாக பால் இதில் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப இந்த பிரெட் ஹல்வா கூழ் போல் ஆகிடும். அதே போல் நீங்கள் பிரெட் ஹல்வாவை நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதில் சுகர் எதுனா கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இதில் பால் பவுடர், பால் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த நட்ஸை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் பிஸ்தா பருப்பு சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ப்ரெட்டு நம்ம நெய்யிலே ஃப்ரை பண்ணதுனால நம்ம ஊற்றின நெய் ஃபுல்லாக நல்லா பிரிஞ்சு வருது. முந்திரி பருப்பு பாதாம்லாம் கூட நம்ம நெய்யிலே ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா, அதனால் நம்ம நெய் நடுவில் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இது போல் நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு பெர்ஃபெக்டான முஸ்லீம் வெட்டிங் ஸ்டைலு பிரட் ஹல்வா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். நான் போடக்கூடிய இந்த ரெசிபிஸ் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுடைய ஃபோன் டிஸ்பிளேயில் வந்துடும். அல்ஹம்துலில்லா, perfect Muslim style bread halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.